அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்கள் மனதில் தாழ்வு மனப்பான்மை என்கின்ற கலையை நீக்கணும். தாழ்வு மனப்பான்மை மீன்ஸ் வீடு. தன்னம்பிக்கை என்கின்ற கலையை வளர்க்கணும். தன்னம்பிக்கை மீன்ஸ் ஆர்ட். எனவே தாழ்வு மனப்பாங்கிற கல கலையை நீக்கி தன்னம்பிக்கைங்கிற கலையை வளர்க்கணுங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, வெற்றியாளர்களுக்கும் தோல்வியாளர்களுக்கும் லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது சக்ஸஸ்ஃபுல் பர்சன், அன்சக்ஸஸ்ஃபுல் பர்சனு. இதில் வெற்றியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை இன்றைக்கே செஞ்சு முடிச்சிடுறாங்க சுறுசுறுப்பாக. அதுவே தோல்வியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி செய்ய வேண்டிய காரியத்தை நாளைக்கு செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம், இல்லை நல்ல நேரம் பார்த்து செய்யலாம், நேரம் கூடி வரும்போது செய்யலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணிகிட்டே போகிறாங்க. அதாவது சோம்பேறித்தனமாக இன்றைக்கி செய்ய வேண்டியதை நாளைக்கு செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம்னு தள்ளி தள்ளி போடுறாங்க. அதனால் தோல்வியாளர்களுக்கு வெற்றி தள்ளி தள்ளி போகுது. அதுவே வெற்றியாளர்கள் நாளைக்கு செய்ய வேண்டியதை இன்றைக்கே சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதாவது ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய்ன்னு ஔவை கூறியபடி சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதனால் அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுறாங்க. நீங்களும் நாளைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை இன்றைக்கே சுறுசுறுப்போடு செஞ்சு முடிங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.